Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சத்யராஜ் நடித்து பதினைந்து நாட்கள் ஓடிய ஒன்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்யராஜ் பல வெற்றி படங்களில் நடித்திருந்தாலும் அவர் நடித்த சில படங்கள் குறைவான நாட்கள் ஓடியிருக்கின்றன. இப்பொழுது அவர் நடித்த பதினைந்து நாள் ஓடிய படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். சத்யராஜ் முழு கதாநாயகனாக நடித்த படங்களிலிருந்து மட்டும் இது சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் காவல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தர்மம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் திராவிடன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பகைவன், இரண்டாயிரத்தில் புரட்சிக்காரன், இரண்டாயிரத்தி நான்கில் மகா நடிகன், இரண்டாயிரத்தி ஏழில் கண்ணாமூச்சி ஏனடா, இரண்டாயிரத்தி பத்தில் இரண்டு முகம், இரண்டாயிரத்தி பத்தில் கௌரவர்கள். ஆக இந்த ஒன்பது படங்களும் சத்யராஜ் நடித்து பதினைந்து நாட்கள் ஓடிய படங்களாகும். மேலும் சத்யராஜ் நடித்த படங்களில் இரண்டாயிரத்துக்குள் சில படங்கள் மட்டுமே பதினைந்து நாள் ஓடியிருக்கின்றன. ஆனால் இரண்டாயிரத்துக்கு பிறகு வெளிவந்த படங்களில் பெரும்பாலும் சத்யராஜ் நடித்த படங்கள் இருபத்தைந்து நாட்களே ஓடியிருக்கின்றன. காரணம், சத்யராஜுக்கு முதுமையான தோற்றம் வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு மற்ற கதாநாயகர்கள் நடித்த படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார் சத்யராஜ். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.